Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ Bdo office interview வந்து போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தம் வந்து ஒரு நாலு விதமான டெஸ்ட் வந்து உங்களுக்கு வைக்கிறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து சொல்ல போகிறேன். முக்கிய முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் ஏன்னா வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்டுமே இது வரல இல்லாத மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்டில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூக்கு போங்க.
Okay friends, B D O office job interview details தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து ஒரு ஒரு மாதிரி தான் வந்து இருக்குது. அதன்படி வந்து இன்னொரு மாவட்டமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க, உங்களுக்கு எங்கே வந்து இன்டர்வியூ இருக்க போகுது, அதற்கான டேட்டு, டைமு இதெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. அதெல்லாம் பேசிக் தான், எல்லாருக்குமே வந்து கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன், முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் அந்த ஒரு எக்ஸாமும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தேர்வு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேறு எதுலேயும் வந்து மென்ஷன் பண்ணல. பட் இதில் வந்து ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு அட்டனன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த லொக்கேஷனில் ஒரு அட்டனன்ஸ் வந்து இருக்கும். அந்த அட்டனன்ஸில் சைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தேர்வுன்ட்டு தான் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? பிடிஓ ஆஃபீஸ்ன்ற பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும். இன்டர்வியூ எப்படி நடந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸு அதெல்லாமே. ஓகேவா? மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாமே ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆல் டிக்கெட்டுமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நாலு செட்டு கேட்டாங்க. இதில் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக் ரெண்டு செட்டு தான் வந்து கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களது ஸ்கூல் டிசி, அப்புறம் ஏஜுக்கான ப்ரூஃபு, இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு டென்த்து மார்க் ஷீட்டே வந்து எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? அதை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Tenth mark sheet compulsory, community compulsory. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னுரிமை சான்றிதழ். ஓகேவா? அது என்னென்ன முன்னுரிமைன்றதும் கொடுத்துருக்காங்க, நான் சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுதான் முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட் அது வந்து கம்பல்சரி கிடையாது. பட் நீங்கள் அதை வச்சு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ப்ரூஃப், ஓகேவா? அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒன்று வந்து கேட்டிருக்காங்க. அதான் நீங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் வாசிப்பு தேர்வு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா அலுவலக நிர்வாகம் குறித்த தேர்வு நடைபெறும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மூணு சொல்லியிருக்காங்க. பட் இது மூணுமே நடக்குமான்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஒன்று கூட நடக்கலாம். ஓகேவா? அதனால் வந்து பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு.
எழுத்து தேர்வுன்னா அதை ரிட்டன் எக்ஸாமினேஷன், வாசிப்பு தேர்வுன்னா படித்து காமிக்கிறது, அலுவலகம் நிர்வாகம் குறித்த தேர்வுன்னா அதை இன்டர்வியூவில் அந்த கொஸ்டின் கேட்பாங்க, அந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதிவண்டி ஓட்டுவதற்கான திறன் தேர்வுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து தான் இந்த அலுவலக உதவியாளருக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒரு இருபது விதமான முன்னுரிமைகள் வந்து இருக்குது கவர்மெண்ட் ஜாபில் பொதுவாக. அதை எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நான் ஆல்ரெடி வீடியோஸுமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இது வந்து ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஓகேவா? இந்த கொரோனா தொற்றுனால பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், முதல் தலைமுறை பட்டதாரிகள், அரசு பள்ளிகளில் தமிழ் மொழி பயின்றவர்கள், முன்னாள் இராணுவத்தினர், இந்த மாதிரி கலப்பு திருமணம், இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. ஓகேவா? அதை நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து அவங்க ப்ரீஃபாகவுமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எல்லா முன்னுரிமையும் கொடுத்துட்டு ஆதரவற்ற விதவைகளை, முன்னாள் இராணுவத்தினர், அவர்கள் மனைவி, திருமணமாகாத மகள்கள், அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள், இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. ஓகேவா? அதை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா, ஆல்ரெடி அதை வச்சு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. ஓகேவா? அது ஒரு டிஸ்ட்ரிக்டாக. இது இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுதான் ஒரிஜினல் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அரை மணி நேரம் முன்னாடியே சொன்ன டைமுக்கு அரை மணி நேரம் முன்னாடியே வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு செட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்குறாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸுமே வந்து கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அரசிதை பதிவு பெற்ற அலுவலர், ஓகேவா, ஆளறி சான்றிதழ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆளறி சான்றிதழ்னா ஒன்றும் இல்லை, அந்த கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட். அது ஒரு நீங்களே ஒரு ஃபார்மேட் எடுத்து அதில் வந்து கெசட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கின்னு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கெசட் ஆஃபீஸர்னால் அந்த government doctor, school head master அந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. ஓகேவா? அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் டிரைவிங் லைசன்ஸு, அப்புறம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பிளாக் இது. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வரேன். உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வந்தால் நானுமே அப்டேட் பண்ணுறேன். And WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இன்னுமே நிறையவே வந்து அப்டேட்ஸ் வந்து பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.